அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் இதுவரை வாழ்வில் பார்த்திராத அதிர்ஷ்ட நாளை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த துவாவை ஒரே ஒரு முறை நம்ம காலையில் ஓதணும் அப்படின்னா மாலைக்குள்ளே நமக்கு அல்லாஹ் தாலா நம்ம கேட்குற எல்லா விஷயத்துலையுமே பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் நம்ம மாலையில் கேட்டோம் அப்படின்னா இரவுக்குள்ளே அல்லாஹ் தாலா உயர்ந்த பரக்கத்தை கொடுக்குறான். எனவே ஃபஜருக்கு நீங்கள் இந்த துவாவை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா லுஹருக்குள்ளே உங்களுடைய துவா கபூலாகிரும். இன்னும் செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு பண தேவை ஏதாவது இருந்தால் கூட இந்த துவாவை ஓதுறதின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நீங்கள் கேட்குற அந்த பணத்தை அன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் கடன் அதிகமாக இருக்கிறவங்க யார்கிட்டையாவது கேட்டிருக்கீங்க, அது கைக்கு கிடைக்கணும் அல்லது ஒரு அவசர தேவையில் இருக்கும், அதற்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் பார்த்த உடனேயே ஒரு முறை ஓதிக்கோங்க. இந்த துவாவை நம்ம எல்லா நேரத்துலையும் ஓதலாம். ஆனால் ஃபஜருக்கு ஓதுனா நமக்கு லுஹருக்குள்ளே பதில் கிடைக்கும். இன்னும் மக்ரீபுக்கு ஓதுனா இஷாவுக்குள்ளே பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு துவா. எனவே எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த துவா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் காலையில் கீழ்காணும் துஆவை ஓதிக்கொள்கிறாரோ அன்றைய பகலில் உயர்ந்த உணவு பெறுவார். மேலும் எவர் மாலையில் இதை ஓதுவாரோ அன்று இரவு உயர்ந்த உணவு வழங்கப்படுவார். மேலும் தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவார். அந்த துஆ என்ன அப்படின்னா, மாஷா அல்லாஹு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் நாடியது நடக்கும், பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தியும் பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கின்றான் என்று சாட்சியம் கூறுகிறேன். இந்த ஒரு துவாவை தான் நம்ம காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இடைப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் நம்ம கேட்குற விஷயத்துல எல்லாம் நமக்கு உதவி செய்வான். எல்லா காரியத்திலையும் நமக்கு பரக்கத் பொழிவான். இன்னும் எல்லா விதமான கவலை, கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் அனைத்திலிருந்துமே நமக்கு பாதுகாப்பும் கொடுக்கப்படுது. எனவே இந்த ரமலான்லையாவது இது போல துவாக்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. அதிர்ஷ்டமான நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த துவாவை ஓதன அன்றைக்கே அல்லாஹ் உங்களுக்கு தெரியப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த மகத்துவமான பரக்கத்தான திக்ரை அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.